எப்படி இருந்தது? ஏன்னா இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் இஃப்தாருங்கிறது தவிர்க்கப்படாதது, அதாவது அது மார்க்கப்படி தவிர்க்க முடியாதது. ஆனால் அதே நேரத்தில் இஃப்தாருடைய அந்த பிரம்மாண்டங்களும் பிரமிப்புகளும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய அதிசயங்களும் அல்லாஹ் அக்பர், அது நம்ம வந்து வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவிற்கு ஒவ்வொரு இடங்களிலும் கோட்டைகளை போலத்தான் இஃப்தார் என்கிற அந்த விருந்துகள் கட்டி அமைக்கப்படுகிறது. ஒரு சில ரூம்களுக்கு அல்லது ஒரு சில நண்பர்களுடைய இல்லங்களுக்கெல்லாம் இஃப்தாருடைய விருந்துக்கு போயிருக்கக்கூடிய ஒரு அனுபவம் உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த இஃப்தாரை பார்த்தாலே நமக்கு அச்சம் வந்துவிடும், இது இஃப்தாரா அல்லது ஓதுமலையா என்று பார்க்கக்கூடிய அளவிற்கு என்ன செஞ்சிருப்பாங்க, பல்வேறு விதமான டிஷ்ஷுகளை போட்டு இஃப்தாரை அசத்தி இருப்பார்கள். மார்க்கம் அனுமதித்த முறையில் வீண் விரயம் இல்லாமல் ஹலாலான உணவுகளை நம்ம இஃப்தாராக உட்கொள்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதே வேளையில் அதில் ஒரு வரம்பு மீறல் வரக்கூடாது, ஒரு பெருமை வரக்கூடாது. ஏனென்றால் இஃப்தாரை பற்றி பேசும்போது கட்டாயம் ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியாக வேண்டும். அது என்னன்னா, இன்றைக்கு சமுதாயத்தில் கிராண்ட் இஃப்தார் பார்ட்டி அப்படிங்கிறது சமுதாயத்தில் வழக்கமாக நடைபெறக்கூடிய நடைமுறையில் இருக்கிறது. அதாவது நண்பர்களை அழைத்து உறவு உறவுக்காரர்களை அழைத்து நம்முடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய விதத்திலே இஃப்தார் நிகழ்ச்சியை நடத்துவதில் அல்லது இஃப்தார் விருந்து வைப்பதை பொறுத்த வரைக்கும் மார்க்கம் தடை செய்யவில்லை. ஆனால் இந்த கிராண்ட் இஃப்தார் பார்ட்டி என்று நடைபெறக்கூடிய சில இடங்களில் என்ன நடக்கிறது? பணக்காரர்கள் மட்டும் அழைக்கப்பட்டு ஏழைகள் விரட்டப்படுகிறார்கள் அல்லது ஏழைகள் அழைக்கப்படாமல் இருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த இஃப்தார் என்பதை சில இடங்களில் வணிகத்திற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். எப்படி இஃப்தாரை வந்து ஒரு வணிக நோக்கத்திலே ஒரு லாப நோக்கிலே பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய இபாதத்துகளாக எவைகள் எல்லாம் இருக்கிறதோ அந்த எந்த இபாதத்தையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, வணிகமாக உலகாதாய நோக்கத்திலே பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது. சரிதானா? ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் இஃப்தார் பார்ட்டிகள் நடந்தது. அது வந்து கிராண்ட் இஃப்தார் பார்ட்டியாக இல்லை, கிரேட் இஃப்தார் பார்ட்டியாக இருந்தது. ரெண்டுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான். கிராண்ட் அப்படின்னு சொன்னா பிரம்மாண்டம், பிரமிப்பு. கிரேட் அப்படின்னா மிகப்பெரிய அளவில், அதாவது இறைவனுடைய ஓப்பை பெறக்கூடிய அடிப்படையில் நடந்தது. அதுதான் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பெரும்பாலும் அன்றாடம் அவங்க வீட்டுல இஃப்தார் பார்ட்டி தான். என்ன செய்வாங்களா, மக்ரிப் தொழுது முடித்து விட்டு ஏழைகள் சில பேரை அழைத்துக் கொண்டு வீட்டிற்கு போய் இஃப்தார் செய்வதை அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வழமையாகவே கொண்டிருந்தார்கள். அப்படிலாம் நம்ம வந்து என்ன செய்ய முடியுது, வரலாற்று நூல்களில் பார்க்க முடிகிறது. அப்போ ஏழைகள் கௌரவிக்கப்பட்டு ஏழைகள் மதிக்கப்பட்டு வசதி இல்லாதவர்கள் அதாவது அழைக்கப்படக்கூடிய ஒரு விருந்தாக நம்முடைய விருந்து இருக்கும் போது நிச்சயமாக அது அல்லாஹ்வுடைய அருளை பெற்ற விருந்து. ஆனா நமக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்துகளிலேயே கெட்ட விருந்து எது என்று சொல்லும் போது ஏழைகள் புறக்கணிக்கப்பட்டு பணக்காரர்கள் மட்டுமே அழைக்கப்படுவது கெட்ட விருந்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இஃப்தார் விஷயத்துல நம்ம அதே மாதிரி ஒரு நிலைப்பாட்டை எடுத்தோம்னா சவாபுக்கு பதிலா அதாப தேடிய கதையாயிடும். இப்படிதானா? ஒரு இஃப்தார் விருந்து நம்ம வைக்கிறோம்னா அதுல நமக்கு சவாபு கிடைக்கும், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நன்மை கிடைக்கும். ஆனா அதுல நம்ம பகட்டையும் படாட்டோபத்தையும் ஆடம்பரத்தையும் அனாச்சாரங்களையும் மார்க்கம் விரும்பாத வரம்பு மீறல்களையும் ஏன்னா அதே போன்று அந்த இஸ்ராஃப் என்று சொல்லப்படக்கூடிய பிதார் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் நம்ம செஞ்சோம்னு சொன்னா அது அல்லாஹ்வுடைய அருளை நமக்கு பெற்று தராமல் அபாயகரமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஃப்தார் எப்படி இருந்துச்சு? அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஃப்திரு அலா ருதபாத்தின் கப்ல அன் யுஸல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவதற்கு முன்பால் சில ருத்தபுகளை, ருத்தப் என்றால் உலர்ந்த பேரித்தம்பழங்களை கொண்டு என்ன செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு திறப்பார்கள். ஃபைன் லம் தகுன் ருத்தபாத்துன் ஃபஅலா தம்ராத்தின், உலர்ந்த பேரித்தம்பழங்கள் கிடைக்கவில்லை என்று சொன்னால் தமர், அதாவது சாதாரண பேரித்தம்பழங்களை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு திறப்பார்கள். ஃபைன் லம் தகுன், அவைகளும் கிடைக்காவிட்டால் ஹஸா ஹஸவாத்தின் மின் மாஇன், தண்ணீரின் தண்ணீர் இருக்குல்ல, தண்ணீர் தண்ணீரை கொண்டு சிறிது சிறிதாக பருகி நோன்பு திறப்பார்கள். இந்த ஹதீஸ்ல பேரித்தம்பழத்தை கொண்டு நோன்பு திறப்பது சுன்னா என்கிற ஒரு செய்தி நமக்கு ஒரு பகுதியில் சொல்லப்பட்டாலும், அந்த பேரித்தம்பழம் கூட கிடைக்காமல் தண்ணீரை கொண்டு மட்டுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு திறந்திருக்கிறார்கள்ங்கிற ஒரு செய்தியும் இருக்கு. அப்படிதானே? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேரித்தம்பழத்தை கொண்டு நோன்பு திறப்பது சுன்னா அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதை நம்ம உணரக்கூடிய ஒரு பகுதி, அது ஒரு பகுதி நமக்கு உணர்த்துது. இன்னொரு பகுதி எதை உணர்த்துது? அந்த பேரித்தம்பழம் கூட இல்லாமல் தண்ணீரை, அதுவும் எப்படி ஹசா ஹசவாத்தின் மின்மா, அந்த ஹசா ஹசவாத்துங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். எப்படி பறவைகள் தன்னுடைய இலகுகளால் அந்த தண்ணீரை கொத்தி கொஞ்சம் கொஞ்சமாக சிறிது சிறிதாக மிடரு மிடராக உள்வாங்குமோ அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிது சிறிதாக தண்ணீர் பருகுவார்கள். உண்மையிலே இன்றைக்கு நவீன மருத்துவர்கள் இதைத்தான் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறார்கள். தண்ணீர் தான் மனிதனுடைய அந்த ஆரோக்கியத்தை நிர்ணயிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு புள்ளியாக தண்ணீர் இருக்கிறது. அதனாலதான் சாப்பிடும் போது தண்ணி குடிக்காதீங்க, சாப்பிடும் போது இடையில தண்ணி குடிக்காதீங்க, சாப்பிட்ட உடனேயே தண்ணி குடிக்காதீங்க, அதே போன்று மடமடன்னு என்ன ஜோட்டா எடுத்து உள்ள விடாதீங்க. இதெல்லாம் இன்றைக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட மருத்துவர்களுடைய கருத்துக்களாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நோன்பு திறக்கும் முறையை பார்க்கும்போது உண்மையிலேயே நவீன மருத்துவத்திற்கு சவால் விடுகிற விதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நீரோடு உண்டான அணுகுமுறை நமக்கு உணர்த்துகிறது. அப்ப இந்த செய்தியில நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பண்பு படிப்பினைகளை பற்றி ஷேக் நமக்கு சொல்லும் போது, இது அஃப்தர்த மின் சியாமி யௌமிக ஃபஃப்திர் அலா ருத்தப் வல் தகுன் ருத்தபாத்தின் கலீலாத் ஃபைன் லம் தஜித் ருத்தபன் ஃபஅலா தம்ராத். இங்கேயும் நோன்பு திறக்கும் போது என்ன செய்யணும் நீங்க? அதாவது பேரித்தம்பளை கொண்டு பேரித்தம்பளத்தை கொண்டு நோன்பு திறக்க வேண்டும். பேரித்தம்பளம் கிடைக்க கிடைக்கவில்லை என்றால் தண்ணீரை கொண்டு என்ன செய்யணும்? நம்ம பேரித்தம் தண்ணீரை கொண்டு நோன்பு திறக்க வேண்டும். இந்த பேரித்தம்பளம் கிடைக்கவில்லை என்றால் அப்படிங்கிறதுல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது என்ன பேரித்தம்பளம் கிடைக்கவில்லை என்றால், என் வீட்டுல பேரிச்சம்பழம் இல்ல அதனால பேரித்தம்பளம் கிடைக்கவில்லை என்றால்ங்கிற முடிவுக்கு நம்ம வந்துடக்கூடாது. ஏன்னா நிர்பந்தத்தின் சூழ்நிலையில் நம்ம கடைக்கு போக முடியல, இப்படி வெளியே போக முடியாத ஒரு சூழ்நிலை, அல்லது டிமாண்ட், பயங்கரமான டிமாண்ட், சப்ளை இல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தான் பேரித்தம்பளம் கிடைக்கவில்லை என்றால் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள நம்ம உட்புகுவோம். நல்லா புரிஞ்சுக்கணும். அல்லது பேரித்தம்பளம் வாங்குறதுக்கு எனக்கு வசதி இல்ல, காசு இல்ல அப்படின்னா அதுவும் சலுகை. பேரித்தம்பளம் வாங்குவதற்கு எனக்கு காசு இருக்கிறது, பணம் இருக்கிறது, பேரித்தம்பளமும் மாஷா அல்லாஹ் கிடைக்கிறது, இப்போ சூப்பர் மார்க்கெட்ல போய் வாங்க முடியும்னா நம்ம என்ன அதை வாங்கி அந்த சுண்ணாவை கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் அப்படியே சர்வசாதாரணமாக தட்டி விட்டு போக கூடாது. அதுதான் ஷேக் நமக்கு என்ன சொல்றாங்க, பேரித்தம்பழம் உன்னிடத்திலே இல்லை என்றால் வஜ்தஹித் அன் துத்தப்பிக ஹாதிஹி சுன்னா ஃபீ அன் தஷ்தரி ருத்தபன் லில் ஃபித்ர், நோன்பு திறப்பதற்காக வேண்டி ருத்தப் என்கிற அந்த உலர் பேரித்தம்பழம் அல்லது தமர் என்கிற அந்த பேரித்தம்பழம் அதை வாங்குவதற்கு நீ முயற்சி செய். அப்படி உனக்கு அது கிடைக்கல, மார்க்கெட்டுக்கு போற, தேடுற, கடையில போற, பேரிச்சம்பழம் எங்கேயுமே இல்ல, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இல்ல, இருந்தாலும் அப்படி வந்துருச்சுன்னு சொன்னா ஃபைன்லம் தஜித் ஃபஃப்திர் அலல்மா. சில பேர் டிராவல்ல இருப்பாங்க, டிராவல்ல இருக்கும்போது நமக்கு சலுகை இருக்குது, இருந்தாலும் நம்ம போய் தங்குற இடத்துல எங்கிட்டாவது நம்ம நோன்பு வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆகி போச்சு. அல்லது நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு நோன்பு திறக்கிறதுக்குள்ள வந்துடலான்ட்டு நம்ம வந்துகிட்டே இருக்கும்போது டக்குன்னு எங்கேயோ நம்ம லாக் ஆயிட்டோம். இப்ப அந்த இடத்துல நமக்கு பேரிச்சம்பழம் கிடைக்கலன்னா தண்ணீரை கொண்டாவது நம்ம நோன்பு திறந்துக்கணும். அடுத்து என்னது, இது அஃப்தர் மின ஸியாம் ஃபத்உ பிமா ஜா ஃபில் ஹதீஸ். நோன்பு திறக்கும் போது, நோன்பு திறந்தவுடன் நம்ம வந்து ஓதக்கூடிய ஒரு துவா இருக்குது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அஃப்தர, நோன்பு திறக்கிற போது ஸஹப ஸமஉ வபுத்தல்லத்தில் உரூகு வ சபத்தல் அஜ்ரு இன்ஷா அல்லாஹ், தாகம் தணிந்தது, நரம்புகள் நனைந்தன, கூலியும் கிடைத்துவிடும் இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கிற துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி இருக்கிறார்கள். இது அபூதாவூத் என்கிற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம ஊர்ல நோன்பு திறப்பதற்காக ஓதக்கூடிய அந்த அல்லாஹும்ம லக்க சும்து வ பிக ஆமன்து, அது ஆதாரமற்ற செய்தி, அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து அஜ்ஜிலில் ஃபித்ர மின ஸௌம் ஃபௌர குரூபி ஷம்சி வலா ததாக்கர், இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சுன்னா. சூரிய மறைவுக்கு பிறகு உடனே நம்ம என்ன செஞ்சிடணும், நோன்பு திறந்து விட வேண்டும். நோன்பு திறப்பதை நம்ம அதுல அவசரம் காட்டணும். சரியா? என்ன சஹல் இப்னு சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புகாரி முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கிறது, லா யஸாலு நாசு பிகைரின் மா அஜ்ஜலு அல் ஃபித்ர், நோன்பு திறப்பதை தீவிரப்படுத்தும் காலமெல்லாம் என்னுடைய உம்மத் என்ன செய்றாங்க, நன்மையில் இருக்கிறார்கள் அப்படி. அப்ப நோன்பு திறக்கிறத நம்ம என்ன செய்யணும், சீக்கிரம் திறந்தோம். ஆனா நமது ஊர்கள்ல என்ன செய்றாங்க, நோன்பு திறப்பதை தாமதப்படுத்தக்கூடிய அடிப்படையிலே நோன்பட்டைகள் போடப்பட்டு அதுல வந்து கரெக்டா நீங்க டைம் பாத்தீங்கன்னு சொன்னா பெரும்பான்மையான இடங்கள்ல பேணுதலாக செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு பேர்ல வேண்டுமென்றே நோன்பு திறப்பதை தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது நபி வழிக்கு மாற்றமானது. சஹர் நம்ம என்ன செய்யணும், பிற்படுத்தணும், நோன்பு திறப்பதை முற்படுத்தணும் அப்படிங்கறத புரியணும். இங்கே இன்னொன்னு பெரும்பான்மையான மனிதர்களுக்கு அல்லது நபர்களுக்கு தெரியாத ஒரு சுன்னா ஒன்று இருக்கிறது. நோன்பு திறப்பதை எப்படி நாம் முற்படுத்துகிறோமோ அதே போன்று நோன்பு திறந்து விட்டு மக்ரிபையும் நம்ம சீக்கிரமாக தொழுது விட வேண்டும். அதுல ரொம்ப நேரம் தொழக்கூடாது, அதுவும் ஒரு சுன்னா. இல்ல தக்குன் மிம்மை யுஅஜ்ஜிலுல் இஃப்தார மின் சியாமிஹி வ யுஅஜ்ஜிலுஸ் ஸலா, நோன்பு துறப்பதை முற்படுத்துவதை போலவே மக்ரிபையும் முற்படுத்தி அதில் நம்ம என்ன செய்யணும், சீக்கிரமாக தொழ வேண்டும். வலா தக்குன் மிம்மை யுஅখিருல் இஃப்தார வஸ்ஸலா, இஃப்தாரையும் ஸலாத்துல் மக்ரிபை மக்ரிப் தொழுகையையும் தாமதப்படுத்தக்கூடியவர்கள் ஒருவராக நீ இருந்து விடாதே. இதுல ஒரு செய்தி ஒன்று ஆதாரமாக இருக்கிறது. அத்தியா என்கிறவர் அறிவிக்கிறார், தகல்து அனவ மஸ்ரூகுன், இவர்களெல்லாம் தாபியங்கள், தாபி அதாவது சஹாபாக்களுடைய தலைமுறைக்கு அடுத்த தலைமுறையைச் சேர்ந்தவர்கள். நாங்கள் ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சென்று, இறை நம்பிக்கையாளர்களின் தாயாரே, யா உம்முல் முஃமினீன், ரஜுலானி மின் அஸ்ஹாபி முஹம்மத் அஹதுஹுமா யுஅஜ்ஜிலுல் இஃப்தார வ யுஅஜ்ஜிலுஸ் ஸலா வல் ஆகிர் யுஅখিருல் இஃப்தார வ யுஅখিருஸ் ஸலா قالت ايهما الذي يعجل الافطار ويعجل الصلاه قال قلنا عبد الله يعني عبد الله بن مسعود قالت كذلك كان يصنع رسول الله صلى الله عليه وسلم. ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒருத்தர் இஃப்தாரையும் தாமதப்படுத்துறாரு, தொழுகையும் தாமதப்படுத்துறாரு. இன்னொருத்தர் இஃப்தாரையும் சீக்கிரம் பண்றாரு. சீக்கிரம் பண்றாருன்னா அசர்லயே பண்றதல்ல, கரெக்டான டைம்ல சீக்கிரம் பண்ணிடுறாரு.
மக்ரிபையும் சீக்கிரம் தொழுகிறார். இவங்க ரெண்டு பேர்ல யார் வந்து சரியான விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்கன்னும் போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கறாங்க, அந்த ரெண்டு பேர்ல யாரு சீக்கிரமா இஃப்தார் பண்ணி சீக்கிரமா மக்ரிப் தொழுகிறது? இந்த அப்துல்லா பின் மசூத் அவர் பண்ணதுதான் கரெக்ட். இப்படித்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருந்தார்கள். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரியுது? இஃப்தார் முடிச்ச உடனேயே நம்ம மக்ரிபை தொழுதுறணும். கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு சுன்னா, இஃப்தார் பண்ணிட்டு அப்படி கேஷுவலா நம்ம எல்லாருக்கும் போன் பேசிட்டு அப்படியே வந்து சாதாரணமா தொழக்கூடிய மாதிரி தொழக்கூடாது. தொழுகையை சீக்கிரமாக தொழுது விட வேண்டும். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், கும் பி தஃப்தீரி ஸாயிமீன் அன் தயஸ்ஸர லக லி தஹ்சுல் அலா மிஸ்லி அஜ்ரி மன் ஃபத்தர்தஹு. உனக்கு வாய்ப்பு இருந்தால், வசதி வாய்ப்பு வழங்கப்பட்டிருந்தால் யாரையேனும் உடன் வைத்துக் கொண்டு நோன்பு திறப்பதற்கு என்ன செய்யணும்? நம்ம முயற்சி செய்யணும். முடிஞ்ச வரைக்கும் யாரையாவது கூப்பிட்டு அவங்களுக்கும் நன்மை போகக்கூடிய, அதாவது அவங்களுக்கு நம்ம இஃப்தாருக்கு ஏற்பாடு செய்து அந்த நன்மையை பெறக்கூடிய அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும், அதை செய்து கொள்ள வேண்டும். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கது ஜஅலல்லாஹு லக அய்யுஹ ஸாயிம் ஃபரஹத்தேன். நோன்பாளியே அல்லாஹ் உனக்கு இரண்டு மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தி இருக்கிறார். தெரியும் நமக்கு, அது அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு ஹதீஸ் தான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், குல்லு அமலி இப்னி ஆதம் யுதாஃப் ஹஸனத்து அஷ்ர அம்சாலிஹா. ஆதமின் மகன் செய்கிற ஒவ்வொரு அமலுக்கும் பத்து மடங்கு முதல் எழுநூறு மடங்கு வரை கூலிகள் தரப்படுகிறது. இந்த இடத்துல ஒரு சின்ன கருத்து நம்ம சொல்லணும். அது எப்படி பத்துல இருந்து எழுநூறு வரைக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு இடத்திலும் இருக்கக்கூடிய இஹ்லாசும், ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய இரையச்சம், ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய இஹ்சான் என்கிற அந்த பண்பிற்கு ஏற்ப அல்லாஹ் கூலிகளை பகிர்ந்து கொடுக்கிறார். சரிதானா? அப்ப இது பார்ஷியாலிட்டி தானே, இதுல ஒரு நீதம் இல்லை தானே அப்படின்னு நம்ம யாரும் நினைக்க கூடாது. ஒருத்தர் முறைப்படி உது செய்து விட்டு பேண வேண்டிய சுண்ணாக்களை பேணி, வீட்டை விட்டு வெளியேறும் போது ஓதக்கூடிய துவாக்களை எல்லாம் சரியாக ஓதி, நடந்து சென்றால் நன்மை இருக்கக்கூடிய அந்த ஹதீஸை எல்லாம் மனதிற்குள் கொண்டு வந்து முடிந்த வரைக்கும் நடந்து சென்று சீக்கிரமாக போய் பள்ளிவாசலுக்குள் அமர்ந்து தஹியத்துல் மஸ்ஜித், பள்ளிவாசல் காணிக்கை தொழுகையெல்லாம் தொழுது விட்டு, சுண்ணாவான தொழுக வேண்டிய தொழுகைகள் எல்லாம் தொழுது விட்டு, அந்த இடைப்பட்ட நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனைகள் திக்ர்களிலே ஈடுபட்டுக் கொண்டு, முடிந்தால் குர்ஆனையும் ஓதிக்கொண்டு, அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் சஃப்ல போய் நின்னு ப்ராப்பரா தொழுது முடிக்கிறார். இன்னொருத்தர் மூணு ஐம்பத்தஞ்சுக்கு தொழுகை, அவர் வீட்டை விட்டு கிளம்புறதே மூணு ஐம்பத்தஞ்சுக்கு தான். குட்டு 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 ஓடி வரார். முதல்ல தொழுகைக்கு வரும்போது ஓடி வரக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெதுவாக நிதானமாக நடந்து வாருங்கள். நாங்க ஓடி வரார், ஒதுவ எப்படியோ செஞ்சிடறார், டக்கு டக்குன்னு போய் அப்படியே நிக்கிறார், அப்படியே குனிகிறார், எந்திக்கிறார், சலாம் வாங்கிட்டு முதல் சலாம் வீட்டுல பள்ளியில கொடுத்துட்டு ரெண்டாவது சலாம் போய் வீட்டுல கொடுக்கிறார். அப்படி யார் தெரியுதா? தொழுது முடிச்ச உடனே திரும்பி பார்த்தா அவங்க ஆள் இருக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு பேருடைய தொழுகையும் ஒன்னா. அப்ப யாரிடத்தில் எந்த அளவிற்கு இரையச்சமும் இஹ்லாசும் இருக்கிறதோ அதற்கேற்ப என்ன செய்யப்படுகிறது? அல்லாஹ்வால் கூலி தரப்படுகிறது. பட் இவர் தொழுதுட்டாரு, கடமையை கழிச்சிட்டாரு. ஆனால் அந்த கடமை இறைவனால் பரிபூர்ணப்படுத்தப்பட்டிருக்கிறதா, முழுமையான நன்மைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறதா என்பது அல்லாஹ் மட்டுமே அறிந்தவன். அப்ப அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு ஆதமுடைய ஆதமின் மகனுடைய செயல் ஒவ்வொன்றுக்கும் கூலிகள் வந்து பத்து மடங்கு முதல் எழுநூறு மடங்கு வரை தரப்படுகிறது, நோன்பை தவிர. ஏன்னா அது எனக்கே உரியது, அதற்குரிய கூலியை நானே கணக்கிட்டு தருகிறேன். ஏனென்றால் அவன் எனக்காக அவனுடைய உணவையும் அவனுடைய அந்த இச்சையையும் விட்டு விடுகிறான். எனவே நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் இருக்கிறது. ஒரு மகிழ்ச்சி அவன் நோன்பு திறக்கும் போது, இன்னொரு மகிழ்ச்சி தன்னுடைய இறைவனை சந்திக்கும் போது அப்படின்ட்டு அப்புறம் தான் சொல்றாங்க, ஹுலூஃபு ஃபீஹி அத்யபு இன்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்க். நோன்பாணியில் வாயில் வரக்கூடிய வாடை அல்லாஹ்வை பொறுத்தவரை அது கஸ்தூரியை விட மிக சிறப்பானது. அதே மாதிரி நோன்பு திறக்கும் போது நம்ம மறக்காம என்ன செய்யணும்? பிஸ்மில்லா சொல்லிக் கொள்ள வேண்டும். இஃப்தார் முடிந்ததற்கு பிறகு அல்லாஹ்வை புகழக்கூடிய அல்ஹம்துலில்லாஹ் என்று வரக்கூடிய அந்த துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். அதே போன்று பொதுவாகவே நோன்பு காலத்திலே நம்ம என்ன செய்யணும்? அதிகமான துவாக்கள் செய்ய வேண்டும். நோன்பு காலத்தில் செய்யப்படக்கூடிய துவாவிற்கு உண்மையில் அல்லாஹ்விடத்தில் என்ன இருக்கிறது? மிகப்பெரிய கபூலியத்தன்மை இருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு ஷேக் அவர்கள் எங்க உபதேசத்தின் மூலமாக சொல்லுகிறார். இப்போ இன்றைய பாடத்தில் நாம் தெரிந்து கொண்டது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஃப்தார் எளிமையாக இருந்திருக்கிறது. பேரித்தம்பழங்களை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஃப்தார் செய்திருக்கிறார்கள். பேரித்தம்பழங்களும் கிடைக்காத ஒரு சூழ்நிலையை ரசூலுல்லாஹ் கண்டு தண்ணீரை கொண்டு கூட என்ன செஞ்சிருக்கிறாங்க, நோன்பு திறந்திருக்கிறார்கள். அப்ப அதனால் இஃப்தார் என்பது பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஏதேனும் ஒன்றை வைத்து அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வசதிக்கேற்ப வாய்ப்புக்கேற்ப வீண் விரயம் செய்யாமல், எதையும் வீணடித்து விடாமல் என்ன செய்யணும், நம்ம அளவாக பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக பிள்ளைகளை வைத்திருப்பவர்கள் இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமா இருக்கணும். பிள்ளைகளுக்கே நாம் இஃப்தார் ஏற்பாடு செய்வதாக இருந்தாலும் அளவோடு செய்து நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய அருளை பெற வேண்டும். இப்ப இத்தகைய வகையில் இந்த வழிமுறைகளை பேணி நம்முடைய இஃப்தார்களையும் சஹர்களையும் அமைத்துக் கொள்வோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.